தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைய பதிவை பார்க்க அநேகமான மக்கள் வந்து பாக்கியம் செய்திருக்கணும், கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா நம்ம பேச போகிறது நம்ம அப்பனுக்கெல்லாம் அப்பனான ஈசனை பற்றி பேச போகிறோம். அவருக்கு அற்புதமான ஒரு புத்தகம் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அந்த புத்தகம் என்ன, அதெல்லாம் தான் வந்து இந்த பதிவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஈசன் வேறில்லை, முருகப்பெருமான் வேறில்லை என்று நினைக்கக்கூடிய அனைத்து அடியார்களுடைய கண்ணிலும் இந்த பதிவானது சென்றடைய வேண்டும் என்று மனதார ஈசனை வணங்கி கொண்டு இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்று வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படின்னாலே பாபா நிகழ்த்திய அற்புதங்கள் பார்க்கறதுக்கு ரொம்ப ஆவலோட வந்திருப்பீங்க. ஆனா இன்றைய பதிவை கேட்க பாபாவே ரொம்ப ஆவலோட காத்திருப்பாருங்க. ஆமாங்க, இன்று நாம அப்பனுக்கெல்லாம் அப்பனா இருக்கக்கூடிய ஈசனை பற்றி தான் நம்ம வந்து இந்த பதிவுல பார்க்க போறோம். சாயப்பாவுமே இந்த பதிவை கேட்கறதுக்கு ரொம்ப ஆவலோட ஜம்முன்னு வந்து அமர்ந்திருக்காரு பார்த்தீங்களா? சரி, இப்போ நாம வந்து எது எப்படி இருந்தாலும் நம்ம ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு நம்ம பார்த்தாகணும்ல. நம்ம சத்திய வாக்கு என்ன பாபா நமக்கு இன்னைக்கு கொடுக்குறாருன்றதை பார்த்துட்டு அடுத்த பதிவுக்குள்ள போயிடலாம். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாத தரிசனம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். பதினொன்றாம் அத்தியாயம் பாகம் வந்து நூத்தி அஞ்சு. சங்கமிக்கும் ஆறுகளை கடல் எங்கனம் புறக்கணிக்காதோ அதுபோல நானும் என் பக்தர்களை என்னாலும் அலட்சியப்படுத்த மாட்டேன். ரொம்ப அழகா அற்புதமா வந்து சாயப்பா சொல்லியிருக்கிறாரு. எக்காரணத்தை கொண்டும் நாம வேணாலும் பாபாவை வந்து ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுட்டோம் அப்படின்னா நிறைவேறலை அப்படின்னா பாபா மேலே கோச்சிக்கிறோம், திட்டுறோம். ஆனால் என்றைக்குமே என்னோட சாய் தன்னுடைய பக்தர்களை வந்து அவருடைய மனசுல தன்னுடைய பக்தர்களை எப்பவுமே மனசுல எப்படி வச்சிருக்காரோ அதை அப்படியே தான் வச்சிருப்பாரு. எந்த காரணத்தை கொண்டும் என்னை வந்து திட்டிட்டாங்க அப்படின்றதுனால அவர் வந்து நம்மளை என்னைக்குமே படிச்சு பேச மாட்டாரு பட்டாரு. நம்ம மேல எப்பவுமே அவருக்கு கோபம் வராதுன்றதை எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. அன்போடும் அரவணைப்போடும் நம்மளை வந்து காக்கும் தெய்வமா சாயப்பா இருப்பேன் அப்படின்றத வந்து இன்றைய சத்தியவாக்கா நமக்கு கொடுத்திருக்காரு. சரி, நாம வந்து இதுக்கப்புறம் அற்புதத்துக்குள்ள போயிடுவோம். ஈசன் நிகழ்த்திய அற்புதமும் இருக்கு, ஈச ஈசனுடைய அற்புதமான ஒரு புத்தகமும் வந்து நம்ம என்னன்னு பார்க்க போறோம். சரி, அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு இந்த புத்தகம் வந்து சச்சரித புத்தகம் தான். நம்ம திருமதி வசந்தா அம்மலவாணன் அம்மா வந்து எளிய நடையில் புதிய வடிவமைப்பு கொடுத்து அழகா ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கா சச்சரித புத்தகத்தை வடிவமைச்சிருக்காங்க. இந்த புத்தகத்தை பத்தி அநேகமான மக்களிடம் நான் வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். வாரம் வாரம் வந்து நமக்கு ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு கேட்கவே அநேகமான மக்கள் வந்து நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கீங்களே. அப்படி இருக்கும்போது இந்த சச்சரித புத்தகத்தை நமக்காக எழுதி கொடுத்த வசந்தா அம்மா தான் அற்புதமான ஒரு புத்தகமும் வெளியிட்டிருக்காங்க. அம்மா நிறைய புத்தகங்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. பாபாவுக்காக வேண்டி பாடல்கள், முருகப்பெருமானுக்காக பாடல்கள், ஈசனுக்காக பாடல்கள் அப்படின்னு நிறைய பாடல்கள், அற்புதமான பாடல்கள்லாம் அம்மா வந்து கொடுத்துருக்குறாங்க. அதன் வரிசையில ஈசனுக்காக வேண்டி ஒரு போற்றி துதிகளை எழுதியிருக்காங்க. சரி, ஏதோ ஒரு நூத்தி எட்டு போற்றி துதிகளா அப்படின்னு மட்டும் யாருமே நினைச்சிடாதீங்க. எல்லாருடைய இல்லங்களிலும் திருவாசகம், மகாபாரதம், ராமாயணம், சச்சரதம், திருப்புகழ் இந்த மாதிரி எல்லாருடைய இல்லங்களும் கட்டாயம் இருக்கணும்னு சொல்லுவோம் இல்லையா? அதோடவே சேர்த்து இந்த அற்புதமான புத்தகமும் நம்ம எல்லாருடைய இல்லங்களிலும் இருக்கணும். இந்த புத்தகத்தை பத்தி தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்ல போறேன். அதற்கு முன்னாடி நம்ம திருவண்ணாமலையில் நடந்த மகா மாநாடு, திருவாசக மாநாடு, அதை பற்றி நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த புத்தகத்தை பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன். திருவாசகத்துக்கு உருகாதோ வேற எந்த வாசகத்திற்கும் உருகாதார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட இந்த திருவாசகத்தை அநேகமான மக்கள், நூற்றுக்கணக்கான மக்கள் சொல்ல முடியாது, ஆயிரக்கணக்கான மக்கள் எந்தெந்த ஊர்ல இருந்தோ அவங்கவுங்க மொழியின்படி, அதாவது அவங்கவுங்க தாய்மொழியின்படி இந்த அற்புதமான திருவாசகத்தை எல்லாரும் அவர்கள் கைப்பட எழுதுனாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாசமா நடந்த ஒரு நிகழ்ச்சி. இது உங்க எல்லாரும் பல பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு நினைக்கிறேன். திருவாசக மாநாடு அப்படின்னு வந்து திருவண்ணாமலையில நடக்க போது திருவாசகம் எல்லாரும் நாம எழுதி நம்ம கொண்டு போய் அங்க மாநாடு வைக்கக்கூடிய அன்று வந்து நம்ம சமர்ப்பணம் செய்தோம் அப்படின்னா அவங்க நமக்கு ஒரு சான்றிதழ் தருவாங்க. இது நல்ல ஒரு விஷயங்கா, இது வந்து இப்படி ஒரு தகவல் வந்து எனக்கு தெரிஞ்சிருக்கு, நம் இதை வந்து நான் உங்ககிட்ட சொல்றேன், நீங்க நிறைய மக்களிடம் வந்து சொல்லுங்கக்கா, நிறைய பேர் வந்து திருவாசகம் எழுதட்டும் அப்படின்னு வந்து நம்ம மல்லிகா சிஸ்டர் வந்து என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. ரொம்ப நல்ல விஷயமா, கண்டிப்பா திருவாசகம் என்பது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். ஏன்னா மனிதனா இருக்கக்கூடிய மாணிக்க வாசகர் சொல்ல இறைவனா இருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசன் கைப்பட எழுதியது தானே இந்த திருவாசகம். அப்பேற்பட்ட அந்த திருவாசகத்தை நமக்கு நாம எழுதுறதுக்கு ஒரு பாக்கியம் கிடைக்குதுன்னா எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? அதை வந்து நான் சேனல்ல சொல்லலை, ஆனா நான் வந்து பிரம்மமுகூர்த்த குரூப்ல வந்து சொல்லியிருந்தேன். அதன் மூலியமா நிறைய பேர் அந்த லிங்க்ல வந்து கலந்துக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மாசம் டைம் கொடுத்தாங்க திருவாசகம் எழுதுறதுக்கு. ஒரு மாசம் கிட்ட டைம் கொடுத்தாங்க. நிறைய பேர் அதை கலந்துக்கிட்டாங்க. இந்த தகவலை தெரிஞ்சுக்கிட்டா மலர்விழி அம்மா வந்து நம்ம வசந்த அம்மா கிட்ட சொல்றாங்க. அதாவது இந்த மாதிரி திருவாசகம்லாம் எழுதுறாங்கம்மா, நீங்களும் எழுதுறீங்களா அப்படின்னு வந்து அம்மாவுக்கும் இந்த தகவல் வந்து சென்றடைஞ்சிருக்கு. அம்மா வந்து என்னிடம் கேட்டிருந்தாங்க, அம்மா இந்த மாதிரி திருவாசகம் எழுதுறாங்களாமே, இந்த மாதிரி ஒரு லிங்க் ஒன்று நீ தான் வந்து கொடுத்ததா சொல்லியிருந்தாங்க அப்படின்னாங்க. ஆமாம்மா, உங்களுக்கும் நேரம் இருக்குன்ற பட்சத்துல நீங்களும் எழுதுங்க. ஏன்னா அம்மா வந்து நிறைய பாடல்கள் இந்த மாதிரி புத்தகங்கள் எழுதுறதுல ரொம்ப பிஸியா இருப்பாங்க. அதனால வந்து நான் நேரடியாக அவங்க கிட்ட சொல்லலை. ஆனா நம்ம இந்த லிங்க் பாருங்க எப்படியெல்லாம் போய் அம்மா கிட்ட வந்திருக்குன்னு. அம்மா வந்து என்ன கேட்டது, அம்மா உங்களுக்கு நேரம் இருக்குன்னா கட்டாயமா எழுதுங்க, ஏதோ ஒரு வகையில ஈசன் உங்களை தேடி வந்துகிட்டு இருக்காருமா அப்படின்னு நான் சொன்னேன். எனக்கும் ரொம்ப ஆசையா இருக்குமா எழுதணும்னு, நானும் முயற்சி செய்யறேம்மா எழுதுறேம்மா அப்படின்னு அம்மாவும் முடிவு பண்றாங்க.
அம்மா அது வரைக்கும் வந்து திருப்புகழ் தினமும் வந்து படிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ முருகனிடம் கேட்குறாங்களாம், முருகா உனக்கான நேரத்தை கொஞ்சம் எனக்கு கொடு, நான் வந்து உன் அப்பாவுடைய புத்தகமாக திருவாசக புத்தகம் வந்து எழுத எழுதணும்னு நான் வந்து ஆரம்பிச்சிருக்கேன், உனக்கான நேரம் வந்து கொஞ்சம் ஒதுக்கி நான் வந்து திருவாசகம் எழுத போறேன், உனக்கு சரிதானா சம்மதம் தானா அப்படின்லாம் அம்மா வந்து பூஜை நேரத்துல கேட்டிருக்காங்க. கேட்டு முடிச்சதும் ஐயா கிட்ட சொல்லி எனக்காக ஒரு நோட்டு புத்தகம் ஒன்று வாங்கிட்டு வாங்க, இந்த மாதிரி நான் திருவாசகம் எழுத போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அம்மா இவ்வளோ காலங்கள் நிறைய புத்தகங்கள் நோட்டு அந்த மாதிரிலாம் வாங்கியிருக்காங்க, எழுதியிருக்கிறாங்க. ஆனா இது வரைக்கும் அவங்களுக்கு மயில் படம் போட்ட ஒரு நோட்டு வாங்கினதே கிடையாதான். ஆனா என்னன்னு தெரியல, அன்னைக்கு ஐயா வந்து வாங்கிட்டு வராரு. அந்த நோட்டு என்னன்னு வாங்கி முதல்ல ஓப்பன் பண்ணி பார்த்தா அந்த நோட்ல மயில் படம் இருக்கான். மாதிரி நான் இவங்க சாயந்தரம் தானே முருகர்கிட்ட கேட்டாங்க, முருகா அந்த மாதிரி உன்னோட அனுமதி இருந்தால் நான் திருவாசகம் எழுதுவேன் அப்படின்னு கேட்டதுக்கு முருகப்பெருமான் மயில், அதாவது திருவாசகம் எழுதக்கூடிய நோட்லேயே மயிலோட வந்துட்டார். என்னோட அனுமதி உனக்கு நிச்சயமா உண்டு, என்னோட முழு ஆசீர்வாதமும் உனக்கு உண்டு, நல்லபடியா நீ திருவாசகம் எழுது அப்படின்னு வந்து முருகப்பெருமானே வந்து உத்தரவு கொடுத்தாச்சு. அம்மா திருவாசகம் எழுத ஆரம்பிச்சாச்சு. இது போன்று பல மக்கள் அநேகமான இடங்கள்ல வந்து திருவாசகம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த திருவாசகம் முற்று, அதாவது எல்லாரும் எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் இப்போ கடந்த கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னாடி திருவண்ணாமலையில வந்து திருவாசகம் மாநாடு நடந்தது இல்லையா? அம்மா அநேகமான மக்கள்ங்க, ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த எழுதிய அந்த திருவாசகத்தை எல்லாரும் தலையில வச்சுக்கிட்டு ஈசனே கதி அப்படின்ற மாதிரி கைலாய அந்த வாத்தியத்தோடு ஈசனோட நடராஜ எம்பெருமானோடு அந்த காலை நேரத்துல வீதி உலா வந்திருக்காங்க பாருங்க. அப்ப அம்மா சொல்லியிருந்தாங்க, அம்மா நாங்க ஃபோன் பண்ணப்போ நான் கைலாயத்துல இருக்கிறோமா அப்படின்னாங்க. அப்படி ஒரு நிகழ்ச்சியா வந்து திருவண்ணாமலையில நடந்திருக்கு. இந்த மாநாட்டுல கலந்துக்கிட்டவங்க எல்லாருமே பாக்கியசாலிகள். இந்த திருவாசகம் எழுதிய அநேகமான மக்களும் வந்து மக்களும் வந்து பாக்கியம் செய்தவங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லாருக்கும் எந்த தகவலை வந்து கேள்விப்பட்டிருக்கலாம், ஏன் நானுமே கூட கேட்டேன். ஆனா எனக்கும் வந்து எழுதுறதுக்கான அந்த பாக்கியம் கிடைக்கல. ஆனா கடவுள் புண்ணியத்துல அதை பத்தி பேசுற ஒரு பாக்கியம் கிடைச்சதுக்கு பெரிய நன்றி சொல்லணும் நான். இந்த மாதிரி அநேகமான மக்கள் வந்து அழகான முறையில எழுதி கொண்டு வந்தாச்சு. அந்த மாநாடும் சிறப்பான முறையில நடந்தேறியது. அம்மாவும் வந்து திருவாசகம் எழுதியிருந்தாங்களா, அந்த மாநாட்டில் அம்மாவும் கலந்துக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதாவது அம்மாவும் வந்து திருவாசகம் எழுதியிருந்தாங்க. அநேகமான எல்லா மக்களும் அங்கே போகலாம் இல்லையா? அம்மாவும் வந்து போகணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க. மலர்விழி அம்மா இவங்க எல்லாரும் சேர்ந்து போகணும்னு முடிவு பண்ணியாச்சு. அப்போ இவங்களுக்கு தெரியுது, அதிகாலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல அந்த கைலாய வாத்தியத்தோடு நடராஜ எம்பெருமான் வந்து வீதி உலா வருவாரு. அந்த நேரத்துல மாணிக்க வாசக பெருமானும் ஈசனும் இரண்டு பேரும் வந்து சந்திக்கிற ஒரு நிகழ்வை வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான அளவுல வந்து நிகழ்ச்சி வந்து நடந்திருக்கு. இதையெல்லாம் பார்க்கறது மிகப்பெரிய ஒரு பாக்கியம், மிகப்பெரிய ஒரு குடுப்பு நடந்தால் தான் அதெல்லாம் பார்க்க முடியும் இல்லையா? அதனால அந்த நிகழ்ச்சியை பார்த்தே ஆகணுன்ற மாதிரி அதற்கேற்ற மாதிரி நேரம் காலங்களோட இவங்க கிளம்பி அங்க போயிருக்காங்க. அந்த நிகழ்ச்சிக்கு கிளம்பி போறதுக்கு முன்னாடி முன்னால் வந்து இவங்களுக்கு அம்மாவுக்கு வந்து தோணி இருக்கு. என்னன்னா, அம்மா வந்து ஒரு அற்புதமான ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க. சரி, இப்போ நம்ம அந்த புத்தகத்தை பத்தி என்னன்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன்.
நால்வரால் பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நான்கு தலங்கள் இருக்கு இல்லையா, அந்த தலத்துக்குரிய போற்றிகளை அம்மா வந்து எழுதியிருக்காங்க. ஒரு மணி நேரத்துல நாம இருநூத்தி எழுபத்தி நான்கு தலத்துக்கும் சென்று வரக்கூடிய மிகப்பெரிய அற்புதமான ஒரு வாய்ப்பை ஒரு புத்தக வடிவில அம்மா கொடுத்துருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம் இல்லை நமக்கு எல்லாருக்கும். அம்மா தினந்தோறுமே வந்து படிப்பாங்க. அப்பதான் அம்மாவுக்கு வந்து தோணியிருக்கான், இதை நம்ம வந்து ஒரு புத்தகமா கொடுத்தோம் அப்படின்னா இந்த எல்லா தலங்களுக்கும் சென்று வந்த பாக்கியம் அனைவருக்கும் கிடைக்கும் இல்லையா அப்படின்னு நினைச்சு அம்மா இந்த புத்தகம் வந்து எழுதியிருக்கிறாங்க. இந்த புத்தகம் ரொம்ப அருமையா வடிவமைச்சிருக்காங்க. ரொம்ப அழகா தெல்ல தெளிவா ரத்தன சுருக்கம்னு வாங்க பாருங்க, அந்த மாதிரி இந்த புத்தகம் வந்து அதாவது தில்லையில் தொடங்கி கைலாயத்தில் முடிஞ்சிருக்குங்க. அந்த மாதிரியே வடிவமைப்புல அற்புதமா இருநூத்தி எழுபத்தி நான்கு திருத்தலத்தையும் ஒரு சேர நாம ஒரு மணி நேரத்துல போய் தரிசனம் பண்ணிட்டு வர முடியும்னா எவ்வளவு பெரிய பாக்கியம் செய்திருக்கணும் இல்லையா? அந்த மாதிரி போற்றி வரிகளை கொண்டு அம்மா புத்தகம் எழுதியிருக்காங்க. மாநாட்டுக்கு கலந்துக்கிற ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி அம்மாவுடைய நெருங்கிய தோழி வந்து மங்கையரசி அம்மா இருக்காங்க. மங்கையர்கரசி அம்மாவும் இவங்க ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்களாம். அவங்க ரெண்டு பேர் பேசிக்கும் போது சொல்லியிருக்காங்க, நீ தான் இந்த மாநாட்டுக்கு வந்து கலந்துக்க போறல, இந்த புத்தகத்தை நீ ஏன் அங்க வெளியிடக்கூடாது அப்படின்னு வந்து அவங்களோட தோழி சொல்லியிருக்காங்க. நல்ல அற்புதமான ஒரு யோசனை தான். ஆனா அந்த மாநாடு பல்லாயிரக்கணக்கான மக்கள் வர போறாங்க. அந்த மாநாட்டை எடுத்து நடத்தக்கூடியவர் அம்மாவுக்காக வேண்டி கொஞ்சம் நேரம் ஒதுக்கணும். எவ்வளோ விஷயங்கள் அதில் இருக்கு. சாதாரணமா வந்து என்னதான் ஈசனுடைய புத்தகமா இருந்தாலும் அந்த இடத்துல நமக்கு இடம் கிடைக்கணும் இல்லையா? அப்போதானே அவ்வளோ பெரிய மாநாடுல வந்து புத்தகம் வந்து வெளியீடு செய்ய முடியும். அதனால இவங்க ரெண்டு பேர் வந்து நல்ல ஒரு யோசனை தான், சரி கேட்டு பார்ப்போம், ஈசனுடைய அருள் இருந்தால் அது நடக்கட்டுமே அப்படின்னு சொல்லி அந்த ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய அந்த மாநாட்டு ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய ஐயா சிவகுமார் ஐயா கிட்ட வந்து பேசியிருக்கிறாங்க. அப்போ அப்ப ஐயா வந்து இந்த புத்தகத்தை பத்தி இந்த தகவல் எல்லாம் கேட்டதும், ரொம்ப அருமையான புத்தகம் எழுதியிருக்கீங்கம்மா, ஆனா எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு, ஆனா மாநாட்டுடைய நேரம் எப்படி என்னன்னு தெரியல, அந்த நேரத்தை பொறுத்து உங்களுக்காக வேண்டி கட்டாயமா கொஞ்சம் நேரம் ஒதுக்குறோமா, அப்ப நீங்க இந்த புத்தகம் வந்து அங்க வெளியீடு செய்திருங்க அப்படின்னு வந்து ஐயா ஒரு வாக்கு கொடுத்துட்டாரு. ரொம்ப மகிழ்ச்சி அம்மாவுக்கு. ரொம்ப அற்புதமான ஒரு புத்தகம் வச்சு இந்த அற்புதமான புத்தகத்தை திருவாசக மாநாட்டிலையும் நம்ம வெளியீடு செய்யறோம் போது மிகப்பெரிய பாக்கியம். இது எல்லாமே ஈசனுடைய அருளால எல்லாமே நல்லபடியா நடக்கணும் ஐயா அப்படி சொன்னதும் அம்மாவுக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. அம்மா என்ன பண்ணாங்க, ஒரு கிட்டத்தட்ட இவங்க அம்மா வந்து ஒரு ஆயிரம் புத்தகங்கள் அடிச்சிருக்காங்க. அங்க எப்படி இருக்கோ என்ன நிலவரம் தெரியலையேன்னு ஒரு நூறு புத்தகங்கள் கையில எடுத்துக்கிட்டாங்க. மலர்விழி அம்மா இவங்க எல்லாரும் கிளம்பி திருவண்ணாமலை அங்க போயாச்சுங்க. போறதுக்கு முன்னாடி ஒரு சித்தருடைய கோவிலுக்கு போயிருக்காங்க, ஞானானந்த சித்தர். அற்புதமான தரிசனம். அம்மா கேட்டாங்களா, இந்த புத்த மாநாட்டுல புத்தக வெளியீடு வந்து நல்லபடியா நடக்குமா ஐயா அப்படின்னு கேட்டதுக்கு சித்தருடைய மடியிலிருந்தே பூ வந்து அம்மாவோட கைக்கு கிடைச்சிருக்கு. அப்பவே அம்மாவுக்கு புரிஞ்சிருச்சா இது நல்லபடியா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவும் கிளம்பி திருவண்ணாமலை வந்தாச்சுங்க. அங்க வந்ததும் காலை நேரத்துல அந்த கைலாய வாத்தியத்தோட வந்து சிவபெருமானுடைய அந்த அற்புதமான காட்சி நிகழ்ச்சி இது எல்லாமே அவங்க குடும்பத்தோட எல்லாருமே பார்த்துருக்காங்க. பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் மாநாடு நடைபெற இருக்கக்கூடிய இடம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்துல இருக்கு. அங்க வந்து நடந்து போற மாதிரி இருக்கிறதுல வண்டி ஒரு இடத்துல விட்டுட்டு அங்க இருந்து கிளம்பி எல்லாரும் போகணும். அப்போ ஐயா வந்து, அதாவது வசந்த அம்மாவுடைய கணவர் ஐயா வந்திருக்காரு. அவங்க எல்லாரும் இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் இப்போ மாநாடுக்கு கிளம்பி போகணும். கிளம்பி போற கொஞ்ச நேரத்துல என்ன ஆயிருக்குன்னா, ஐயாவுக்கு வந்து இவ்வளோ தூரம் போனாங்க இல்லையா, ஐயாவுக்கு வந்து உடம்பு முடியல போல இருக்கு. அப்போ என்ன பண்ணியிருக்காரு, அவர் மட்டும் அங்கேயே தங்கிட்டாரு. இவங்க எல்லாரும் மாநாடுக்கு போயாச்சு. இந்த தகவல் வந்து அம்மாவுக்கு தெரியாது. ஐயா வந்து வராரு கூட அப்படின்னு நினைச்சிட்டாங்க. ஆனா ஐயா என்ன பண்ணிட்டாருன்னா, அவங்களுக்கு வந்து சுகர் பிபி எல்லாம் இருக்கு இல்லையா, அதனால என்ன பண்றாரு, கொஞ்சம் மயக்க மாதிரி இருக்கேன்னு ஃபோனை எடுத்து வண்டியிலேயே போட்டுட்டாரு. கார்லேயே வந்து வச்சுட்டு பக்கத்துல ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கு போல, அங்க போய் அழகா ஒரு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இவர் படுத்துட்டாரு. இவங்க மாநாடுக்கு அங்க போயாச்சு. ரொம்ப தூரம் போல இருக்குங்க. இவங்க கார் பார்க்கிங்ல இருந்து அங்க போறதுக்கு ரொம்ப தூரம் போல. அங்க போயாச்சு. அங்க போனதுக்கு அப்புறம் ஐயாவை தேடுறாங்க, காணோம். என்ன கூட தானே வந்தாரு, காணோமே அப்படின்னு. அதாவது எதற்காக இந்த விஷயத்த நான் சொல்ல வரேன்னா, இந்த புத்தகம் அங்க வெளியீடே செய்யல, அதற்கு முன்னாடியே மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை நிகழ்த்திட்டு தான் இந்த புத்தகமானதே வெளியீடு நடந்திருக்கு. அதுதான் இவ்வளவு விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதாவது ஐயா வந்து அங்க படுத்துட்டாரு, இந்த விஷயம் இவங்க யாருக்குமே தெரியாது. இவங்க எல்லாரும் அங்க போனதுக்கு அப்புறம் அங்க வந்து போன் அடிக்கிறாங்க. ஐயா தான் போனை வந்து காருக்குள்ள வச்சுட்டாரு இல்லையா. இவன் ரொம்ப நேரம் ஆயிடுச்சுங்க. காலையில பத்து பதினோரு மணில இருந்து தேடுறாங்க, ஐயாவை காணோம். எங்க பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்திருக்காங்க. அந்த கூட்டத்துல இவர் எங்கன்னு தேடுறது? ஃபோன் பண்ணாலும் ஃபோன் வந்து அடிச்சுட்டே இருக்கு, எடுக்கவும் மாட்டுறாரு ஐயா. அதான் காருக்குள்ள வச்சுட்டாரு. இந்த விஷயம் இவங்களுக்கு தெரியாது. அப்போ இவங்க ரொம்ப மனக்கலக்கத்தோட அம்மா இருக்காங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, ரொம்ப அற்புதமான நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டோம், மன நிறைவு, சந்தோஷம், புத்தக வெளியீடு செய்ய போறோம், இப்படி பல எண்ணங்கள் சந்தோஷத்தோட இருந்த அவங்களுக்கு ஐயாவை காணனதும் இது எல்லாமே போயிருச்சு. என்னாச்சு ஏதாச்சும் தெரியலையே, இவ்வளோ மக்கள் இருக்காங்களே, எங்க என்ன ஆனாருன்னு தெரியல, இந்த டென்ஷன் வந்து அம்மாவுக்கு வந்துருச்சு. வந்து இவங்களுக்கு திடீர்னு நடராஜ எம்பெருமான் பெரிய சிலை அங்க ஒன்று வச்சிருந்தாங்களாம். அவரை பார்த்ததும் கண் கலங்கி அம்மா கேட்டிருக்காங்க, நான் உன்னுடைய சன்னிதானத்துக்கு வந்திருக்கிறேன், எவ்வளோ அற்புதமான ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்க ஒரு வாய்ப்பை கொடுத்துட்டு புத்தக வெளியீடு இங்கே நடக்க போகுது, இந்த மாதிரி சூழ்நிலையில மனசு வந்து நிம்மதியாவே இல்லையே, ஐயா எங்கே போனாங்க என்னன்னு எனக்கு தெரியலையே, இவ்வளோ கஷ்டப்படுத்துறியே என்ன அப்படின்னு சொல்லி இவங்க நினச்சிக்கிட்டே இருக்கும்போது தான் ஒரு விஷயம் உங்களுக்கு தோணுதாம். காலையில வீட்டுல இருந்து நேரமா கிளம்புனாங்க இல்லையா, அப்போ கிளம்புறதுக்கு முன்னாடி இவங்க பூஜை அறையில வந்து ஒரு முறை வந்து நம்ம அந்த போற்றி துதிகளை படிச்சுட்டு தான் நம்ம கிளம்பணும், எல்லாமே சுபமா முடியும் அப்படின்னு நான் படிக்கிறேன்னு சொல்லி இவங்க அம்மா நினைச்சிருக்காங்க. ஆனா படிக்கலையாம். ஆனா கிளம்புற அவசரம் இல்லையா, வெளி கிளம்புறதுக்கு கிளம்புறோம் போது இவங்களால படிக்க முடியல. அதனால என்ன பண்ணிட்டாங்க, படிக்காம வந்துட்டாங்களா. அதை இவங்களுக்கு அந்த நேரத்தை ஞாபகப்படுத்துறாராம் நடராஜ எம்பெருமான். நீ என்கிட்ட காலையில படிக்கிறேன்னு சொன்ன, ஆனா நீ ஏன் படிக்கல, நீ அதை முதல்ல படி அப்படின்ன மாதிரி அம்மாவுக்கு வந்து மனசுக்குள்ள தோணி இருக்கு. அவ்வளோ பிரம்மாண்டமான அந்த ஸ்டேஜ் இடத்துல அங்கே வைத்திருக்கக்கூடிய நடராஜ பெருமானை பார்த்து அந்த இடத்துலயே அமர்ந்து அம்மா வந்து இந்த போற்றி துதிகளை மனசார நினைச்சு படிச்சிருக்கிறாங்க. இதுல படிக்கிறதுல முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, இந்த இருநூத்தி எழுபத்தி நான்கு தலத்திற்குமே நாம சென்று வந்ததா நினைச்சுக்கிட்டு தான் நம்ம படிக்கணும். ஏதோ ஒரு போற்றியை படிக்கிற மாதிரி படிக்கக்கூடாது. ஏன்னா அந்த அளவுக்கு அற்புதமான வரிகளை கொண்டு அம்மா எழுதியிருக்காங்க. அந்த இடத்துல ஐயனை நினைச்சு இவங்க இந்த போற்றிகளை படிக்கிறாங்க. சொன்னா நம்ப மாட்டீங்க, படிச்சு முடிக்கிறதுக்கும் ஐயா வந்துட்டார்.
எப்படி இருக்குல்ல? அதாவது இந்த புத்தகமே இன்னும் வெளியீடு செய்யல, போற்றி துதிகளை படிச்சா நம்ம நினைச்சது நடக்கும் அப்படின்றத மிகப்பெரிய ஒரு அற்புத நாடகமே நடத்தி ஈசன் வந்து அங்க நிரூபிச்சிருக்காரு அப்படின்னு தானங்க சொல்லணும். அவ்வளோ நேரமா, அதாவது காலையில பத்து மணிலேருந்து தேடுறாங்க, மாலை நான்கு மணி ஆயிடுச்சு. ஐயா அது வரைக்கும் காணோம். அவ்வளோ பெரிய கூட்டத்துல தேடணும், கிடைக்கவே இல்லை. ஆனா இந்த போற்றி துதிகள் அம்மா படிச்சு முடிச்ச சனமே ஐயா வந்து அங்க நிற்கிறாராம். எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு லீலையை வந்து நடராஜ எம்பெருமான் நிகழ்த்தியிருக்காருல்ல. அப்படி இருந்ததுங்க அம்மா சொல்லும்போது. அவ்வளோ அப்படி ஒரு நிமிஷம் வந்து அம்மா கண் கலங்கிட்டாங்களாம். ஐயா உன்னுடைய பாடல் வரிகளுக்கு இவ்வளோ ஒரு சக்தியை கொடுத்துருக்கிறியே அப்படின்னு மனசார நினைச்சிட்டு அந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன நடந்ததுன்னா, அவ்வளோ பெரிய கூட்டமும் அவ்வளோ பெரிய மாநாடு இல்லையா, தனிப்பட்ட முறையிலன்னு நேரம் ஒதுக்க முடியல. ஆனா அம்மா பேசுறதுக்கு அந்த ஒரு நிமிஷம் வந்து கடவுள் அங்க நேரம் கொடுத்துருக்காரு நினைக்கும் போதே பாக்கியமா இருந்தது. அம்மா அந்த மாநாட்டில் பேசியிருந்தாங்க, அதை நீங்களும் கேளுங்களேன்.
சான்றோர்கள் நிறைந்த சிவனடியார்கள் நிறைந்த இந்த சபையில் வீற்றிருக்கும் அனைத்து சிவனருவாய் நிற்கின்ற அனைத்து பக்தர்களுக்கும் எனது பணிவான தாழ்மையான வணக்கம். எனக்கும் ஒரு இடம் இந்த இடத்தில் கிடைக்கும் என்று நான் கனவில் கூட நினைக்கவில்லை. எதையும் அனுமானிப்பவன் மனிதன், தீர்மானிப்பவன் இறைவன் என்பார்கள்.
அம்மா சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மைங்க. எதையுமே அனுமானிப்பவன் மனிதன், தீர்மானிப்பது இறைவன் வாங்க. இப்படி இப்படிப்பட்ட ஒரு அரங்கத்தில் தான் அந்த புத்தகமானது வெளியீடு செய்யணும்னு ஈசன் முடிவு பண்ணியிருக்கார். அப்படி இருக்கும்போது நாமெல்லாம் யார் அப்படின்ற மாதிரி இருக்கல. அற்புதமான ஒரு அந்த நேரத்தை ஒதுக்கி அம்மாவுக்கு கொடுத்து பேச வச்சதுக்கு சிவகுமார் ஐயாவுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்லணும். திருவாசகம் எழுதிய அனைவருக்கும் பாராட்டு சான்றிதழும் வந்து கொடுத்துருக்காங்க. இவ்வளோ பெரிய அற்புதமான மாநாடை வந்து ஏற்பாடு செய்த சிவகுமார் அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்லணும். பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு நடுவில் திருவாசக மேடையில் நால்வரால் போற்றப்பட்ட இருநூத்தி எழுபத்தி நான்கு தலத்துக்குரிய அற்புதமான போற்றி துதிகள் வந்து புத்தக வெளியீடா வந்து அங்க ஈசன் நினைக்கவே தாங்க நடந்திருக்கு. அப்பேற்பட்ட இந்த புத்தகத்தை வந்து அங்க அம்மா வெளியீடு செய்ததும் ஓடி வந்து அம்மாவை அப்படியே சூழ்ந்துகிட்டு அங்க இவங்க வந்து எப்படி இருக்குமோ என்ன மாதிரி ஒரு நூறு புத்தகம் தான் கொண்டு போயிருக்காங்க. அந்த நூறு புத்தகம் எங்க போச்சுன்னே தெரியல. எல்லாரும் வந்து அழகா வாங்கிக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டு அற்புதமான வரிகள் கொண்டு எழுதியிருக்கீங்கன்னு அங்கேயே பாராட்டு மழையில அம்மா வந்து நனைஞ்சிருக்காங்க. ஆனா அந்த மாநாட்டுல தவத்திரு ஹரிகர தேசிக சுவாமிகள் வந்து ஒரு விஷயத்த ஒண்ணு சொல்லியிருந்தாரு. நான் அதை வந்து கேட்டேன். என்னன்னா, இந்த திருவாசகம் எழுதுனீங்கல்ல, இந்த திருவாசகத்துடைய நற்பலன் உங்களுக்கு எங்க தெரியுமா கிடைச்சிருக்கும்? இந்த திருவாசகம் முழுவதும் எழுதுனதுக்கு அப்புறமா உங்க கண்ணுல தண்ணீர் வருது அப்படின்னா அது வேற விஷயம். திருவாசகத்தை எழுதும் போது நடுவுல ஏதாவது ஒரு வரியை எழுதும் போது உங்களையும் அறியாம உங்க கண்கள் கலங்கி நீங்க அழுவீங்க பாத்தீங்களா? அதுதான் சிவனுடைய அன்பும் ஆசீர்வாதம், உங்களுக்கு கிடைக்கப்பெற்ற ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் அப்படின்னு வந்து ஐயா சொல்லியிருந்தாரு. அது கேட்டதுமே எனக்கு ஒரு விஷயம் அப்பதான் புரிஞ்சுது. என்னன்னா, நமக்கு அம்மா வந்து ஒரு நூறு புத்தகம் நான் எனக்கும் அனுப்பிச்சிருந்தாங்க. என்னைக்கு வந்தாங்க தெரியுமா வீட்டுக்கு? செவ்வாய்க்கிழமைக்கு பிரதோஷத்தன்னைக்கு தான் நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க. எனக்கு அதுவே கூடுதல் மகிழ்ச்சியா இருந்தது. அன்று மாலை ஒரு எட்டு டு ஒன்பது செவ்வாய் ஓரம் இல்லையா, இந்த நேரத்துல எப்படியாவது நாம வந்து படிச்சிடணும் அப்படின்னு வந்து அமர்ந்துட்டேன். எவ்வளவு நேரம் ஆகும்லாம் தெரியாது, ஏன்னா இது இரநூத்தி எழுபத்தி நான்கு பாடல்களை போற்று துதிகளை கொண்டது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆச்சு அதை படிக்கிறதுக்கு. கரெக்டாக செவ்வாய் ஓரை எனக்கு கடவுளாக பார்த்து கொடுத்தா மாதிரி நான் அமர்ந்து படிச்சுட்டேன். ஐயா சொன்னது போல வெறும் ஐம்பது போற்றிகள் மட்டும்தான் படித்தேன். என்னையும் அறியாம நான் அழுதுகிட்டே படிச்சேன்றதை வந்து நிதர்சனமான உண்மையா என்னால் வந்து புரிஞ்சுக்க முடிஞ்சது. உண்மையிலேயே அவ்வளோ ஒரு அற்புதமான வரிகள். இந்த இரு இரநூத்தி எழுபத்தி நான்கு தலத்துக்கும் நாமெல்லாம் எந்த காலத்துக்கு எப்போ போய் வருவோம், இந்த பாக்கியம் எப்போ கிடைக்குமோ தெரியல. ஆனால் வெறும் ஒரு மணி நேரத்துல நாம வந்து சிவனை போய் சென்றடைய முடியும், அவனுடைய திருவடி பாதங்களை நம்ம வந்து தொட முடியும் அப்படின்னா அது இந்த ஒரே ஒரு புத்தகத்தால முடியுங்க. நிச்சயமா நான் சொல்றேன், எல்லாருடைய இல்லங்களையும் இந்த புத்தகம் வந்து கட்டாயமா இருக்கணும். இது சரி, இப்போ இந்த புத்தகத்தை பத்தி நீங்க எல்லாருமே வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சதும் ரொம்ப ஆவலோட இருப்பீங்க. இது நீங்க அம்மாவிடமும் வாங்கிக்கலாம். அதாவது வசந்தா அம்பலவாணன் அம்மாவுடைய கீழே நம்பர் வந்து கொடுக்குறேன். இந்த நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நீங்க இந்த புத்தகமும் வாங்கிக்கலாம். சச்சரித புத்தகம் உங்களுக்கு தேவை அப்படின்னாலும் அம்மாவை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ ஒரு சிலர் வந்து திருப்புகழ் புத்தகம் என்னிடம் வந்து வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்னுடைய நம்பரும் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். என்னுடைய நம்பருக்கும் நீங்க கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த புத்தகம் வந்து நீங்க வாங்கிக்கலாம். இந்த புத்தகத்துடைய விலை வந்து பாத்தீங்கன்னா வெறும் முப்பது ரூபாய் தான். ஆனா பல லட்சத்துக்கும் மேல மதிப்புள்ள ஒரு புத்தகம் அப்படின்னு கூட வந்து இந்த புத்தகத்தை நம்ம வந்து சொல்லலாம். திருவாசகம் கட்டாயமா எழுதுங்க. இது வரைக்கும் நீங்க வந்து இந்த மாதிரி மாநாடுல போய் கலந்துக்க முடியல, எழுதல, இதெல்லாம் எதுவுமே உங்களுக்கு வேண்டாங்க. நீங்க தினமும் எப்படி நம்ம திருப்புகழ் படிக்கிறோமோ, சச்சரிதம் படிக்கிறோமோ அந்த மாதிரி நீங்க திருவாசகமும் அழகா ஒரு நோட் எடுத்து போட்டு உங்களால எப்போ முடியுதோ அப்பெல்லாம் வந்து இந்த திருவாசகத்தை எழுதுங்க. திருவாசகம் படியுங்கள், கேளுங்கள், எழுதுங்கள். அனைவருக்குமே ஈசனுடைய அன்பும் ஆசீர்வாதம் நிறைஞ்சு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் வந்து எம்பெருமான் ஈசனிடம் வேண்டிக்கிறேன்.